Hi guys, welcome to Sindhujan Vlogs. இப்படி இருந்த ஒரு மங்கலான டேங்கை எப்படி இவ்வளோ அழகான டேங்க்கு, அதுவும் 14 நாளில் எப்படி மாற்றணுன்றது தான் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸில் இது செகண்ட் வீடியோ. ஒரு சின்ன ஸ்டோரி தான். ஃபஸ்ட் டேலேருந்து 14 டே வரைக்கும் என்னெல்லாம் லாஸஸ் நடந்திருக்கு, என்னெல்லாம் புதுசாக வாங்கி விட்டுருக்கோம், என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோன்றதை பேச போகிறேன். பிடிச்சா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நான் பண்ண பெரிய மிஸ்டேக்கே மீனுங்கெல்லாம் கேட்குதுன்னு நிறைய சாப்பாடை அள்ளி போட்டுட்டேன். அள்ளி போட்டதில் ரெண்டாவது நாளே தண்ணி செம்மையாக கலங்கிருச்சுங்க. நம்ம வர இப்போ இன்னொரு பெரிய மிஸ்டேக் பண்ணது, டேங்கை வந்து ரீசைக்கிள் பண்ணாமல், அதாவது 2 வாரம் வாங்கி ஹீட்டரு ஃபில்டர்லாம் பொருத்தி விடணும் தனியாக. அது பண்ணாமல் மீனுங்களே வாங்கினதுனால சரி இதுக்கப்புறம் டேங்க்கு ரெடி ஆகிற வரைக்கும் வேறு மீனே வாங்க வேண்டாம், இந்த மீனுங்க இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும்னு ஒரு 14 டேஸ் வெயிட் பண்ணுங்க. 14 டேஸுக்கு அப்புறம் நம்ம டேங்க்கும் கரெக்டாக செட் ஆயிடுச்சுங்க. மிச்சம் ஒரு 4 மீன் நல்லா ஆக்டிவாக இருந்துச்சு. ஸோ நம்ம டேங்க்கில் இருக்க கான்ஃபிடென்ஸும் அதிகரிச்சிச்சு. 14 நாள் தான் ஆயிடுச்சு, டேங்க்கும் நல்லா செட்டப் ஆயிடுச்சுன்ட்டு உடனே ஃபிஷ் ஷாப் போய் பார்த்தா ரொம்ப அழகாக ரேராக 2 Angel Fish, ஸ்ட்ரைப்டு ஏஞ்சல் ஃபிஷ்ஷும் 2 அழகான ஸ்வாட் டெயில்ஸும் இருந்துச்சு. ஸோ அதை வாங்கிட்டு வந்துட்டேங்க. நம்ம 4 ஃபிஷ்ஷஸோட சும்மா இருப்போமா, இன்னும் கொஞ்சம் அக்வேட்டிக் பிளான்ட்ஸ் வாங்கலான்னு ஆன்லைனில் சீஹார்ஸ் அக்வேரியம்னு Dublin-ல் இருக்க ஷாப்புக்கு ஆர்டர் போட்டேன். அக்வேட்டிக் பிளான்ட்ஸ் மட்டும் வாங்குவோமா, இன்னும் அதிகமான ஃபிஷ் வாங்கினேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக பேக் பண்ணி அமைச்சிருக்காங்க. ஹீட் பேக்லாம் வச்சு அமைச்சிருக்காங்க. ஏன்னா அயர்லாண்டில் இருக்க வெதருக்கு இவங்க நார்மலாக அமிச்சா ஃபிஷ்லாம் சேஃபாக வராது. ஹீட் பேக்லாம் வச்சு நல்லா ப்ரொடெக்டடாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். என்னோடய ஆசை வந்து நம்ம அக்வேரியம் வந்து பிளாஸ்டிக்லாம் இல்லாமல் ரியல் பிளான்ட்ஸோடு இருக்கணும். ரியல் பிளான்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுலேயே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆக்சிஜன் தரும், ப்ளஸ் டேங்க் ரொம்ப கிளியராக வச்சுருக்கும், டேங்கோட வாட்டர் லெவலை க்ளீனாகவும் ஃபிஷ்ஷுக்கு சேஃபாகவும் வச்சுருக்கோம். ஸோ அதுக்காகவே ரியல் பிளான்ட்ஸும் வாங்கிட்டேன். அது வாங்கும்போது நிறைய அழகான நானோ ஃபிஷ்லாம் பார்த்தேன். நம்ம டேங்க் வந்து 54 லிட்டர்ஸ் தாங்க. ஸோ நம்ம 54 லிட்டர்ஸ் டேங்க்கில் எல்லா மீனுமே விட முடியாது. டேங்க் சின்னதாக இருக்கிறதுனால சில மீன் தான் விட முடியும். அதுவும் நம்ம கம்யூனிட்டி டேங்க் வச்சுருக்கிறதுனால ஒன்றா சேரக்கூடிய மீன்கள் தான் விட முடியும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆன்லைனில் ரிசர்ச் பண்ணி அப்புறம் அந்த ஷாப்லேயே ஒருத்தங்க நல்லா பேசி சொல்லிக் கொடுத்தாங்க எந்தெந்த மீன்லாம் கரெக்டாக விடலான்னு. ஸோ அவங்க கொடுத்த மீன்லேயே எனக்கு பிடிச்ச மீன்லாம் செலக்ட் பண்ணோம். நானோ ஃபிஷ்ஷுன்னு இருந்துச்சு, அதாவது குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ்ஸு, அதுங்க ஒன்றா கூட்டமாக தான் தெரியும். ப்ளஸ் நிறைய விடலாம், அதுவும் சின்ன டேங்க்லேயே நிறைய விட்டாலும் அதுங்க சந்தோஷமாக பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் செலக்ட் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மீன்லாம் உயிரோடு வந்திருக்கான்னு பார்த்தேன். எல்லாமே சேஃபாக தான் வந்துருந்துச்சு. ஸோ பிரச்சனை இல்லை. என்ன மீன்லாம் வாங்கியிருக்கேன்னா Guppies வாங்கியிருக்கேன், கில்லி க்ளவுன் ஃபிஷ்னு ஒரு நானோ ஃபிஷ் வெரைட்டி அது வாங்கியிருக்கேன், ரொம்ப அழகான மீன். அப்புறம் சில்லி ரேஸ்போரான ஒரு அழகான மீன் வாங்கியிருக்கேன், அதுவும் நானோ ஃபிஷ்ஷில் ஒன்று. ஸோ அவங்களெல்லாம் இந்த டேங்க்கில் விட போகிறோம். ஃபிஷ்ஷெல்லாம் டேங்க்கில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கின பிளான்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு டேங்க்கில் வச்சிடலாம். ஏன்னா பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்கு நம்ம கையை உள்ளே உள்ளே வச்சுட்டு எடுப்போம். அதனால் ஃபிஷ் ஆல்ரெடி 24 ஹவர்ஸ் ட்ராவலில் வந்துருக்கு. ஸோ திருப்பி அதுங்க டேங்க்கில் விட்டு திருப்பி அதுங்க கையெல்லாம் வைக்கும்போது ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ ஃபிஷ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம பிளான்ட்ஸ்லாம் வச்சிடலாம். இப்போதைக்கு நான் பிளான்ட்ஸை வந்து அது வந்து அந்த சின்ன பேஸ்கெட்டில் வந்திருக்குல்ல அப்படியே வைக்க போகிறேன். ஏன்னா இந்த பிளான்ட்ஸ்லாம் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பிளான்டட் அக்வேரியம் வைக்கிறேன். ஸோ இது எப்படி வளரும், எதெல்லாம் ஈஸியாகவே வளரும், எதெல்லாம் வளர்க்குறது கஷ்டம், அதெல்லாம் நமக்கு தெரியல. ஸோ வச்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸில் தான் பார்க்கணும். 5 வகையான பிளான்ட்ஸ் வாங்கியிருக்கேன். 5மே டிஃப்ரெண்ட் டைப் தான். எல்லாமே ட்ராபிக்கல் பிளான்ட்ஸ் தான். ஸோ எல்லாத்துக்குமே ஒரே வாட்டர் டெம்பரேச்சர், ஒரே வாட்டரோட பேராமீட்டர்ஸ் இருந்தாலே போதும், இல்லை நல்லா வளரும். ஆனால் பிளான்ட்ஸ்லேயே மீடியம், ஈஸி, ஹார்ட்னு 3 டைப் ஆஃப் கேர் இருக்குது. ஸோ நான் வாங்கினது மோஸ்ட் ஆஃப் தெம் ஈஸியாக வளரக்கூடிய பிளான்ட்ஸ் தான். கொஞ்சம் கஷ்டமான பிளான்ட்ஸ் 2-3 வாங்கியிருக்கேன், ரெட் கலரில் வளர்கிற மாதிரி. இதுங்கெல்லாம் இன்னும் நல்லா க்ரோ ஆயிடுச்சுன்னா நம்ம பார்க்குறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் டேங்க்கு. ப்ளஸ் நம்ம வாங்கி வச்சுருக்க ஃபிஷ் எல்லாம் இந்த பிளான்ட்ஸோட போய் இன்ட்ராக்ட் பண்ணுறத பார்க்கவும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ப்ளஸ் ஃபிஷ்ஷுக்கும் ஏதாவது பண்ணும். நீங்கள் சும்மா வெட்டியாக ஒரு தனி டேங்க்கை வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒன்றுமே பண்ணாது, ஃபிஷ்ஷு சும்மா பார்த்து சுற்றிட்டு தான் இருக்கும். ஆனால் இதை மாதிரி பிளான்ட்ஸோட வச்சுருந்தீங்கன்னா ஃபிஷ்ஷு வந்து அந்த பிளான்ட்ஸை போய் இன்ட்ராக்ட் பண்ணும், அதை கடிச்சு இல்லாட்டி அதில் எக்கு கூட லே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ பிளான்ட்ஸோட வச்சுருந்தீங்கன்னா இன்னும் நல்லா அழகாகவே இருக்கும். அதை தவிர்த்து பிளான்ட்ஸ் வந்து உங்கள் தண்ணியோட அந்த வாட்டர் லெவல்லாம் பாய்சன் ஆகாமல், அதாவது நம்ம ஃபிஷ்ஷு வந்து தண்ணிக்குள்ளே தான் வாழுது. ஸோ சாப்பாடு போடுறதுலேருந்து அதை வேஸ்ட்டு பண்ணுற வரைக்கும் எல்லாமே தண்ணியில் தான் நடக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம பிளான்ட்ஸ் வச்சோன்னா அந்த வேஸ்ட்டை வந்து பிளான்ட்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த நம்ம வாட்டர் க்ளீன் பண்ணி தரோம். ஸோ அதுக்கே நம்ம பிளான்ட்ஸ் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போது வந்து நான் பேசிகிட்டு இருக்கும்போது என் டேங்க் வந்து இப்போ ஒரு 80 டேஸ் பக்கத்தில் போயிடுச்சு. இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த பிளான்ட்ஸ் வந்த அப்புறம் இந்த ஃபிஷ்ஷு சாகிறது கூட நிறைய நின்றுச்சுங்க. இதுக்கு முன்னாடி டெய்லி ஒன்று செத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற ஃபிஷ்ஷே இல்லை, நிறைய ஃபிஷ்ஷு இன்னும் உயிரோடு தான் இருக்குது. அதுக்கு மோஸ்ட் வந்து நான் சொல்கிறது பிளான்ட்ஸ் தான். ஏன்னா அது அந்த வாட்டரை நல்லா ஹெல்த்தியாக வச்சுருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து பிளான்ட்ஸ் 5 பிளான்ட்ஸும் வச்சுட்டோம். எல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், லீவ்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பிளான்ட்ஸ் வச்சோடனே நம்ம இப்போது நம்ம ஃபிஷ்ஷஸ் எல்லாம் நம்ம வாட்டர் டெம்பரேச்சருக்கும் அந்த ஃபிஷ்ஷு வந்த பேக் டெம்பரேச்சரையும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக வாட்டரில் வைக்கிறோம். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு வாட்டரை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம டேங்க்கில் இருக்க வாட்டரை கொஞ்சம் அந்த எல்லா பேக்லேயும் மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா அந்த நம்ம டேங்க்கில் இருக்க வாட்டரோட இதுவும் பேக்கில் இருக்க வாட்டரும் அட்ஜஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ்ஷை வந்து நம்ம டேங்க்கில் விட்டுறலாம். இது வந்து எதுக்காகனா ஃபிஷ்ஷு ஸ்ட்ரெஸ்ஸோடு வந்திருக்கும். ஸோ புது வாட்டரை திடீர்னு மாற்றணுன்னா ஃபிஷ்ஷு ஷாக் ஆகி இறக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இப்படி பண்ணோன்னா ஃபிஷ்ஷு கொஞ்சம் ஷாக், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மியாக்குற மாதிரி இருக்கும், ஃபிஷ்ஷு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். நான் ஃபஸ்ட் தடவை விடும்போது நிறைய ஃபிஷ்ஷை அப்படியே ஓப்பனாக விட்டுட்டேன். அது 3 நாள் தான் தாங்கிச்சு. ஆனால் இந்த தடவை பண்ணும்போது எல்லா ஃபிஷ்ஷுமே சேஃபாகவும் இருந்துச்சு. இன்னொரு டிப் என்னென்னா, நீங்கள் ஃபிஷ்ஷு வாங்கும்போது அந்த கடையில் இருக்க ஃபிஷ் டேங்க்ஸ்லாம் பாருங்கள், ஏதாவது மீன் டெட் ஃபிஷ் இருக்கா, இல்லாட்டி அவங்க டேங்க்கை எப்படி குவாலிட்டியாக வச்சுருக்காங்கன்றது பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா ரொம்ப நல்ல கடை, நல்ல ரிவ்யூஸ் இருக்க கடையில் போய் வாங்கினீங்கன்னா ஃபிஷ்ஷஸும் ரொம்ப நாள் வாழும். இதே ரொம்ப மெயின்டெனன்ஸே இல்லாமல் டேங்க்லாம் தண்ணி மாற்றாமல் இருக்க இடத்துல போய் வாங்கினீங்கன்னா ஃபிஷ்ஷஸ் ஆல்ரெடி டிசீஸில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் கொண்டு வந்து உங்கள் டேங்க்கில் வச்சு ஒரு 2-3 நாள்லேயே இறக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. ஸோ ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுற கடையில் வாங்கினீங்கன்னா, அதுவும் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு வாங்கினீங்கன்னா ஃபிஷ்ஷஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து ஒரு நல்ல கடையில் வாங்கின ஃபிஷ்ஷு ரொம்ப நாள் இருந்துச்சு, இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. இதே ஒரு கொஞ்சம் லோ மெயின்டெனன்ஸ் இருக்க கடையில் வாங்கினா அது 2-3 நாள்லேயே செத்து போயிடுச்சு. ஸோ அது வந்து பார்த்து தான் வாங்கணும். ஓகேங்க, நம்ம டேங்க் வந்து செட்டப் பண்ணியாச்சு, பிளான்ஸ்லாம் வச்சாச்சு. நம்ம வாங்கின ஃபிஷ் எல்லாருமே இப்போ டேங்க்குள்ளே போயாச்சு. எல்லாருமே ஜாலியாக ஹெல்த்தியாக சுற்றி பார்த்துட்ருக்காங்க டேங்கை. அதுக்கப்புறம் பிளான்ஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்ருக்காங்க. நம்ம அவங்கள பார்த்துட்ருக்கோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ்ஷை ரசிக்கிறது ஒரு 3Dயில் ஒரு டிவி பார்க்குற மாதிரி தான். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துக்கிட்டே இருந்தால் டைம் போகிறதே தெரியாது. எல்லாமே டிஃப்ரெண்ட் வகையான ஃபிஷ்ஷு. நம்ம டேங்க் வந்து இப்போ கொஞ்சம் ஓவர் ஸ்டாக்காக தான் இருக்குது. நிறைய ஃபிஷ் வாங்கி விட்டுட்டோம் ஆசைனால. ஆனால் இதுக்கப்புறம் ஃபிஷ்ஷு வாங்கக்கூடாது. இப்போ இருக்க ஃபிஷ்ஷே நல்லா பார்த்துக்கலாம். இந்த ஃபிஷ் டேங்க்கு இன்னும் நான் அப்லோட் பண்ணிட்டு தான் இருப்பேன் இதோட ப்ரோக்ரஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஃபிஷ் டேங்க் வச்சுருந்து நீங்கள் என்னென்ன ஃபிஷ் வச்சுருக்கீங்களோ, இல்லாட்டி எனக்கு ஏதாவது ஃபிஷ் டேங்க் அக்வேரியம் வச்சுருக்கிறத பற்றி டிப்ஸ் சொல்லணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன் ஃபிஷ் டேங்க்கில் உங்களுக்கு எந்த ஃபிஷ் பிடிச்சிருக்கோ அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம்.